அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழிலாளிகளுக்காக தொழிலாளிகள் எப்படி ஜும்மாவுக்கு வர வேண்டும் என்று ஒரு ஹதீஸை ஐஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது: மக்கள் வெள்ளிக்கிழமை அன்று மதீனாவை சுற்றியுள்ள மேட்டுப்புற கிராமங்களில் இருந்த தங்கள் குடியிருப்புகளிலிருந்து முறை வைத்து தொழுகைக்கு வந்து கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் நீலங்கி அணிந்து வருபவர் அவர்கள் மீது புழுதி படிந்து அவர்களின் உடலிலிருந்து வியர்வையின் துருவாடை வரும். இந்த நிலையில் அவர்களில் ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் இருந்தபோது வந்தார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்றைய நாளுக்காக நீங்கள் தூய்மையுடன் இருக்கக்கூடாதா என்று கேட்டார்கள். அதாவது ஜும்மா நாளுக்காக. இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. ஐசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மக்கள் உழைப்பாளிகளாக இருந்தனர். அவர்களிடம் அவர்களின் பணிகளை கவனிக்க வேலையாட்கள் இருக்கவில்லை. எனவே அவர்கள் மீது வியர்வையின் துருவாடை வீசும். இதனால்தான் நீங்கள் வெள்ளிக்கிழமை குளித்தால் என்ன என்று அவர்கள் கூறப்பட்டது. ஹதீஸ் 1536 முஸ்லீமில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த ஹதீஸின் மூலம் நாம் என்ன விளங்கிக் கொள்கின்றோம் என்றால், ஜும்மா நாளில் நம் உடைய வேலைகளை சுருக்கி கொண்டு அந்த வேலைக்கான மற்ற நேரங்களை நாம் செய்யும் பொழுது அந்த இடைப்பட்ட நேரத்தில் நாம் தூய்மை அடைந்து ஜும்மாவுக்கு வரக்கூடியவர்களாக இருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம். அல்லாஹு தூய்மையை தான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறார். ஆகையா இதை கடைபிடிக்கும் நன்மக்களாக உங்களை எங்களை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.